அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பா வகைகள் வரைக்கும் பார்த்துட்டோம். அது வரைக்கும் பார்ட் 3ல பாருங்க, தமிழ் இலக்கணம் பார்ட் 3ல போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அளபடையிலேருந்து பார்க்கலாம். அளபடையிலேருந்து பார்க்கலாம். அளபடை வந்து இரண்டு வகைப்படும், உயிரளபடை, ஒற்றளபடை. இந்த உயிரளபடை பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும், செய்யுளிசை, இன்னிசை, சொல்லிசை. இந்த செய்யுளிசைக்கு இன்னொரு பேர் வந்து இசை நிறை அளபடை. அப்போ இசை நிறை அளபடை, செய்யுளிசை அளபடை, இன்னிசை, சொல்லிசை, இதெல்லாம் வந்து உயிரளபடையோட மூன்று வகைகள். அளபடைனா ரெண்டு, உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடை வந்து மூன்று, செய்யுளிசை, இன்னிசை, சொல்லிசை. செய்யுளிசைக்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபடை. அடுத்தது பாருங்க, மொழி. மொழி எத்தனை வகைப்படும்? மொழி மூன்று வகைப்படும், தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. மொழி எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும், தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. அடுத்தது திணை இரண்டு வகைப்படும், உயர்திணை, அக்ரிணை. உயர்திணைனா மனிதர்களும் தெய்வங்கள் மட்டும் வரும். அக்ரிணைனா உயிருள்ளது உயிரில்லாதது எல்லாமே வரும். அனிமல்ஸும் வரும், திங்ஸும் வரும், எல்லாமே வரும். உயிர் இருந்தாலும் சரி உயிர் இல்லாததும் சரி அக்ரிணையில வரும். ஆனால் உயர்திணையில பார்த்தீங்கன்னா மனிதர்களும் தெய்வங்களும் மட்டும்தான் உயர்திணையில சொல்லுவோம். அடுத்து பாருங்க, பால் ஐந்து வகைப்படும். பால் பார்த்தீங்கன்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். பால் வந்து ஐந்து வகைப்படும், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். அடுத்தது இடம். இடம் பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும், தன்மை, முன்னிலை, படர்க்கை. இடம் மூன்று வகைப்படும், தன்மை, முன்னிலை, படர்க்கை. அடுத்தது வலு பார்த்தீங்கன்னா எட்டு வகைப்படும், திணை வலு, பால் வலு, இட, கால, வினா, விடை, மரபு, எண். திணை, பால், இட, கால, இடம், காலம். திணை ஞாபகம் வச்சுங்க, பால் அடுத்து படிச்சோமா, பால் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இடம் படிச்சிட்டோம், இது மூணை ஞாபகம் வச்சுங்க, திணை, பால், இடம். அப்புறம் கால, வினா, விடை, மரபு, எண். ஸோ 8 வகைப்படும் வலு. வலுவமைதி ஐந்து வகைப்படும், திணை வலுவமைதி, பால் வலுவமைதி, இட வலுவமைதி, கால வலுவமைதி, மரபு வலுவமைதி. இந்த மேலே உள்ளதுலேயே தான் பார்த்து பாருங்க, அந்த வலுவுலையே பாருங்க.
இதெல்லாம் முன்னாடி வீடியோஸில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். மூணாக பிரித்து போட்டிருக்கோம், இதை ஃபோர்த் ஒன்னாக வச்சுக்கலாம். இதை பாருங்க, இந்த வலு 8 படிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதிலே தான் வருது பாருங்க. வலு அமைதி எப்படி கேட்டாங்கன்னா திணை, பால், இடம், காலம், இந்த ஃபர்ஸ்ட் நாலும் வருது. அது போக மரபு. திணை வலுவமைதி, பால் வலுவமைதி, இட வலுவமைதி, கால வலுவமைதி, மரபு வலுவமைதி. ஸோ இப்படியா வச்சுங்க, இதுலேருந்து இதை கொண்டு வாங்க. ஸோ வலுவமைதி 5 வகைப்படும். என்னென்னு பார்த்துக்குங்க. திணை, பால், இட, கால, மரபு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் போகலாம். வினா. அடுத்தது பார்த்தீங்கன்னா வினா 6 வகைப்படும். அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இதுக்கெல்லாம் நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த வினாக்களை எந்த இடத்துல எந்த கொஸ்டின் வந்தால் அது என்ன வகைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். வினா 6 வகைப்படும். அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. அடுத்தது விடை. விடை பார்த்திங்கன்னா 8 வகைப்படும். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இன மொழி விடை. இதுக்கும் நம்ம நோட்ஸ் போட்டிருக்கோம், எடுத்துக்காட்டோட போட்டிருக்கோம் பாருங்க. சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இன மொழி விடை. ஸோ விடையும் 8 வகைப்படும். அடுத்தது பாருங்க, பொருள்கோள்கள் 8 வகைப்படும். ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள். ஸோ பொருள்கோள் 8 வகைப்படும். ஆற்று நீர், மொழிமாற்று, நிரல் நிறை, விற்பூட்டு, தாப்பிசை, அலைமறி பாப்பு, கொண்டு கூட்டு, அடிமறி மாற்று. இதெல்லாம் பொருள்கோளோட வகைகள். பொருள்கோளும் 8 வகைப்படும். அடுத்தது பாருங்க, நிலம். நிலம் வந்து 5 வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சினா மலை, மலையும் மலை சார்ந்த இடமும். முல்லை வந்து காடு, காடும் காடு சார்ந்த இடமும். மருத வயல்னு ஞாபகம் வச்சுங்க, மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும். நெய்தல்னாவே கடலும் கடல் சார்ந்த இடமும். பாலை வந்து சுரமும் சுரம் சார்ந்த இடமும் பாலை. ஸோ நிலம் 5.
அகத்திணைகள் 5. அன்பின் ஐந்திணைகள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதைத்தான் அகத்திணைகள்னு சொல்றோம். நிலங்கள்னாலும் இதே 5 தான், அகத்திணைகள்னாலும் இதே 5 தான். புறத்திணைகள் 12. இதுக்கும் வீடியோஸ் போட்டிருக்கோம் பாருங்க. வெச்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, நொச்சி உமிஞை, தும்பை வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. வெச்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, நொச்சி மூணையும் ஒன்றா படிச்சுக்கோங்க. வஞ்சி காஞ்சி நொச்சி உமிஞை, தும்பை வாகை பாடான், தும்பை வாகை பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. ஸோ 12 முடிஞ்சிடும். வெச்சினா என்னன்னா ஆணிரைகளை கவர்தல். இந்த கவர்ந்த ஆணிரைகளை மீட்டல். ஸோ என்ன வந்துடும்? அடுத்து சண்டை வந்துடும். ஸோ போர் தொடுத்தல். அப்போ என்ன பண்ணுவாங்க? இவங்களும் ஆப்போசிட்டில் எதிர்த்து நிற்பாங்க. ஸோ எதிர்த்து நிற்றல். அடுத்து மதிலை காத்தல், மதிலை கைப்பற்றுதல், போர் புரிதல், வெற்றி பெறுதல். வாகை வந்து வெற்றி பெறுதல். இந்த பாடான் திணை அப்படிங்கிறது கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை போன்றவற்றை புகழ்ந்து பாடுதல் பாடான் திணை. பொதுவியல்னா பொதுவாக பாடுதல். கைக்கிளைனா ஒருதலை காமம், பெருந்திணைனா பொருந்தா காமம். ஸோ இந்த புறத்திணைகள் 12 தெரிஞ்சு வச்சுக்கணும். 1 மார்க்ஸ் கேட்கலாம். வெச்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, உமிஞை, நொச்சி உமிஞை, தும்பை வாகை பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. ஆணிரைகளை கவர்தல், மீட்டல், போர் தொடுத்தல், எதிர்த்து நிற்றல், மதிலை காத்தல், மதிலை கைப்பற்றுதல், போர் புரிதல், வெற்றி பெறுதல், கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை போன்றவற்றை புகழ்ந்து பாடுதல், பொதுவாக பாடுதல், ஒருதலை காமம், பொருந்தா காமம். புறத்திணைகள் 12. அடுத்தது வெண்பா 6 வகைப்படும். குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா, நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா. ஸோ வெண்பா 6 வகைப்படும். குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா, நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா. அடுத்தது ஆசிரியப்பா அதோட முடியுது. ஆசிரியப்பா 4 வகைப்படும். நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. இதோட வந்து நம்ம 50 கொஸ்டின் முடிஞ்சு. அதாவது இலக்கண வகைகள். இது வந்து ஃபோர்த் வீடியோ. இதுக்கு முன்னாடி 3 வீடியோ போட்டிருக்கோம். இந்த வகைகள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு கொஸ்டின் எத்தனை வகைகள் கேட்குறாங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.